தீபாவளிக்கு 3 தினங்களுக்கு முன்பு ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை எல்லாருக்குமே தெரியும். யாரை விமர்சிக்கல சொல்லுங்க? எல்லாத்திற்கும் விமர்சனம் உண்டு. நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கீழே கமெண்ட்டுங்கிற பேர்ல விமர்சனம் போடுவான்ல, கொஞ்சம் பேர் காரி துப்புவான்ல.
கண்டிப்பா. ஹெச் வினோத் அவர்களுடைய இயக்கத்துல வரக்கூடிய அந்த படத்தோட பூஜைக்கு வந்து போயிருக்கிறாரு.
அவர் கடைசி படம் நான் நம்பல, அவர் சொல்றாரு அவ்வளவுதான். முதல் வாரம் சாய்பாபா கோயிலுக்கு போறாரு, அடுத்த நாள் பெரியார் திடலுக்கு போறாரு, அடுத்த ஒரு கொஞ்ச நாள் 10 நாள் கழிச்சு பூமி பூஜை போடுறாரு. இவருக்கு என்ன கொள்கை இருக்கிறது?
சார் அவர் சொன்னாரா எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு? அவர் சொல்லவே இல்லையே. அதனால அவர் போயிருப்பாரு. அது இன்னும் அவர் சொல்லவே இல்லையே சார்.
பெரியார் என்பது வெறும் கடவுள் மறுப்பு அல்ல. நீங்கள் எந்த
நீங்க அதை தான் ஒப்பிடுறீங்க. ஏன்னா சாய்பாபா கோயிலுக்கு போறாரு, அடுத்த நாள் பெரியார் திடலுக்கு வராரு நீங்க சொல்றப்போ நீங்க அதை தானே ஒப்பிடுறீங்க.
கட்சியில வந்து செய்தி தொடர்பாளர்களாக தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல பேசி கொண்டிருக்கிறவர்கள் யாரையுமே விஜய் சந்திக்க மறுக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? புஸ்ஸி ஆனந்தை கடந்து போக முடியல.
சார் அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்களையும் கம்பேர் பண்றதே தவறான ஒரு விஷயம்னு சொல்றீங்களா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தொடர்ச்சியாக அவர் வருகிறாரு. நீங்கள் முதல் நிலையில் இருக்கீங்க, நீங்க இப்பதான் விதை போடுறீங்க. நயன்தாரா வருகிறார்னா சேலம் மொத்தத்திலையும் லட்சக்கணக்கான பேர் எல்லா தெருக்கள்லையும் திரண்டாங்க. அதனால நயன்தாரா தான் அடுத்த புரட்சி தலைவி, அவர் தான் அரசியலிலே வந்து மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறார் என்று சொன்னார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அக்டோபர் 27ஆம் தேதி tvk உடைய முதல் மாநாடு வந்து நடக்க இருக்கு. ஸோ இந்த மாநாட்டிலையுமே வந்து பெரிய அளவுல வந்து கூட்டம் வந்து எதிர்பார்க்கப்படுது சார். இப்போ நம்ம ஏர் ஷோல நடந்த மாதிரியான நிலையில் இந்த கூட்டத்துக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த எதையாவது ப்ராப்பரா ரெகுலேஷன் இருக்குமா சார்?
கட்சி மாநாடு என்பது ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி அல்லது. மாநாடு நடத்துவதற்கான தேதியை எதற்காக அவர் 27ஆம் தேதியாக தேர்ந்தெடுத்தார் என்று எனக்கு தெரியல. ஏனென்றால் தீபாவளிக்கு 3 தினங்களுக்கு முன்பு ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை எல்லாருக்குமே தெரியும். 27ஆம் தேதி மருதுபாண்டியர்களுக்கு குரு பூஜை என்று தென் மாவட்டங்களிலே அது ஒரு பெரிய கூட்டம் வந்து அங்கு அலைமோதும். 30ஆம் தேதிக்கு தேவர் ஜெயந்தி இருக்கிறது என்று ஒரு கூட்டம் தென் மாவட்டங்களிலே அலைமோதும். அவர்களெல்லாம் இந்த தேதிக்கு எப்படி வந்து சேர்வார்கள்? அந்த மாவட்டத்திலே இருக்கிறவர்கள், நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிப்பிடவில்லை, அங்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடுகள் நடக்கிற போது எப்படி இங்கே வந்து சேர்வார்கள்? ஒரு கேள்வி இருக்கிறது.
ஏன் சார் டேட்லயே வந்து இவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு?
தீபாவளிக்கு 3 தினம் 2 தினங்களுக்கு முன்பு தான் வெளியூருக்கு வந்து வெளியூரில் பிழைக்க வந்தவர்கள், சென்னை மாதிரியான மாநகரங்களிலே வசிக்கிறவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு வாகனங்கள்ல போவாங்க. எல்லா விக்கிரவாண்டியை கடந்துதான் நீங்கள் வந்து மதுரைக்கு போகணும், திருச்சிக்கு போகணும், எல்லா ஊருக்கும் போகணும்.
இப்படி ஒரு தேதியை தேர்ந்தெடுப்பது எவ்வளவு அபத்தமானது. பல பேர் தீபாவளிக்கே போனஸ் கிடைக்குமா, ஏன்னா மாத கடைசியில் வேற வருது இந்த விசேஷம் அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருப்பாங்க. மாத கடைசியில் ஒரு மாநாடு. இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியாவது தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ இல்லை கிறிஸ்துமஸுக்கோ ரம்ஜான் பண்டிகைக்கோ ஏதாவது ஒரு பண்டிகை காலத்துல மாநாடு நடத்திய ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வரலாற்றுல உண்டா? தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது.
சார், இவர் ஏதோ புது மாதிரி பண்றாரு, இதுல கூட ஏன் இவ்வளவு மாதிரியான விமர்சனங்கள் எதனால?
புது மாதிரி இல்ல, அவர் வரக்கூடிய பல கோடி ரூபா மதிப்புள்ள கார்ல வந்து எல்லாரும் வரப்போறது இல்ல. எத்தனை சாதாரணமான அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களோ அல்லது ரசிகர்களோ கடைக்கோடியில கன்னியாகுமரியில இருந்து வருவாங்க ஒருத்தங்க, ஒரு கூட்டம் வந்து தருமபுரியில இருந்து வருவாங்க, பல திசைகள்ல இருந்து வருவாங்க. அவர்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு வந்து எவ்வளவு சிரமமானது என்பது. ஏன்னா தீபாவளி கொண்டாடுவானா, பிள்ளைக்கு புது துணி எடுப்பானா, பட்டாசு வாங்குவானா, இல்லை சம்பளம் வாங்குவானா, போனஸ் வாங்குவானா, ஏழப்பட்டவனா இருக்கிறவன் கடை வாங்குவானா, இல்லை ஏற்கனவே சிறிய நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறவன் தன்னுடைய ஊழியர்கள் தன்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு எம்ப்ளாய்க்கெல்லாம் வந்து சம்பளம் போடுவாங்களா? எவ்வளவு போராட்டமான ஒரு காலம். பண்டிகை என்பது நடுத்தர மக்களின் மீது ஏவப்படுகிற ஒரு வேட்டை மாதிரியான, ஒரு வேட்டை நாய் வந்து பாய் கொதறது மாதிரியான விஷயம். பண்டிகையில வந்து நடுத்தர வர்க்கங்கள் வந்து சீரழிஞ்சிரும்.
சார், இப்போ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல மாநாடு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இப்போ விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அதற்கு ஒரு விமர்சனம், தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சா அதுல இக்கு இல்லைன்னு ஒரு விமர்சனம், கொடி வெளியிட்டா அதற்கு ஒரு விமர்சனம், மாநாடு அறிவிச்சா அதுக்கு ஒரு விமர்சனம், கொள்கைக்கு
இவ்வாறு எந்த விமர்சனமும் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் அரசியலுக்கு பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது.
சார் விமர்சனம்னா எல்லா விஷயத்துக்கும், அவர் படத்துக்கு விமர்சனம், எல்லாத்துலயுமே விமர்சனம், அவர் என்ன செஞ்சாலும் விமர்சனம் வைக்கிறீங்களே, அதற்கான காரணம் என்ன?
ஆமா, ஏன் விமர்சனம் வைக்கிறோம் அப்படின்னா, நீங்க சாதாரண இடத்துக்காக நீங்க என்ன கவுன்சிலருக்கு ஆசைப்படுறீங்களா? இல்லை நீங்க ஏதாவது சிறிய விஷயங்களுக்கு ஆசைப்படுறீங்களா?
அப்போ ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை கூட நாங்க விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
யாரை விமர்சிக்கல? முதலமைச்சரை யாரும் விமர்சிக்கலையா? எது நடந்தாலும் முதலமைச்சரை தான் விமர்சிக்கிறான். எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு மூலையில குடிச்சிட்டு செத்து போனா ஏன் இந்த சாராயத்தை வந்து என்ன காவல்துறையா வந்து சப்ளை பண்ணாங்க? அவனா எங்கிட்ட ஒரு பக்கம் காய்ச்சி குடிச்சு விட்டு செத்து போயிட்டான். நம்ம யாரு முதலமைச்சரை கேட்கறோமா இல்லையா? நம்ம எது நடந்தாலும் நம்ம அரசைத்தானே கேட்க முடியும்.
சார், ஒரு நபர் இறக்கல இல்ல சார், கள்ளக்குறிச்சி இஷ்யூவை பத்தி தானே பேசுறீங்க. அங்க எவ்வளவு பேர் இறந்தாங்க, அப்போ அங்க முதலமைச்சர் கிட்ட
நான் எதையும் நியாயப்படுத்தல. அரசியல் இருப்பவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறோமா இல்லையா? அப்ப இவர் கேள்விக்கு அப்பாற்பட்டவரா?
கேள்வி கேட்கலாம் சார்.
தேவதூதரா? இறை தூதராக இறக்கப்பட்டிருக்கிறாரா பூமிக்கு?
சார், இப்ப கொள்கையை வந்து ஒரு அறிவிச்சிருக்கிறாரு, இல்லைன்னா ஏதாவது ஒரு சம்பவத்துக்கு இல்ல இல்ல நான் சொல்றேன், கொள்கையை ஏதோ அறிவிச்சிருக்கிறாரு, அதுல ஏதாவது முரண் இருக்குது அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு அவருடைய கருத்து முரண் இருக்கு அப்படின்னா அதுல விமர்சனம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, விமர்சனம் செய்யலாம்.
ஒரு இந்த என்ன கொள்கை? அவர் கொள்கையே இல்லையே.
என்ன பண்ணாலுமே விமர்சனம் செய்றீங்களே, அதற்கான காரணம் என்ன சார்? விஜய்ன்னு சொன்னாலே விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பண்றீங்களா?
அப்படிலாம் கிடையாது. எல்லாரையும் விமர்சிக்கிறார்கள். திருமாவளவனை வந்து இப்ப விசிக மாநாடு நடந்தது, யாரும் விமர்சிக்கலையா?
அரசியல் வருகைக்கு ஒரு விமர்சனம் கூட இருக்குது, அதனால
யாரை விமர்சிக்கல சொல்லுங்க? எல்லாத்திற்கும் விமர்சனம் உண்டு. நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கீழே கமெண்ட்டுங்கிற பேர்ல விமர்சனம் போடுவான்ல, கொஞ்சம் பேர் காரி துப்புவான்ல.
கண்டிப்பா.
அப்ப அது விமர்சனம் தானே. விமர்சனம் இல்லாமல் எதை நீங்கள் சந்திக்க முடியும்?
ம்.
எல்லாமே விமர்சனத்துக்குரியதான். விமர்சனம் தான் ஜனநாயகத்தினுடைய பண்பு.
ம்.
விமர்சனமே கூடாது என்று நீங்கள் கருதினால் நீங்கள் ஜனநாயகத்தை மறுக்கிறீர்கள்னு அர்த்தம்.
ம்.
எப்படி நீங்க உங்களுக்கு வந்து பேப்பர் கரெக்ஷன் போடுறாங்களா இல்லையா? நீங்க படிக்க போறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, பேப்பர் கரெக்ஷன் போடுறாங்களா இல்லையா? அப்போ வந்து படிக்கிற குழந்தைய மனசு காயப்படும். நீங்கள் மார்க் கம்மியாக போடுறீங்களா, 10 மார்க் போட வேண்டிய இடத்துல 4 மார்க் போடுறீங்களா? அப்போ ஆசிரியர்கள்லாம் வந்து கல்நெஞ்சக்காரர்களான்னா கேட்பீங்க. விமர்சனம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. விமர்சனம் தான் அடிப்படை. வெற்றி கழகத்துக்கு வந்து எக்கு போடணுங்கிறது தெரியாம கட்சி ஆரம்பிக்க கூடாதுங்கிறது சரியான கருத்து தான்.
ம்.
ஏனென்றால் இது ஒரு பெரிய திருக்குறள் போன்ற ஒரு உலகத்தினுடைய ஆகச்சிறந்த இலக்கியங்களை கொண்டிருக்கிற ஒரு மொழியில வந்து ஒற்றுப்பிழை வரக்கூடாது. எல்லாவற்றும் விமர்சனத்துக்குரியதுதான்.
சார், இப்போ அவருடைய மாநாடு வந்து 27ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறாரு. அதற்கான பூஜைக்கு வந்து அவரு போகல. ஆனா படத்துடைய பூஜைக்கு, அவருடைய கடைசி படம் ஹெச் வினோத் அவர்களுடைய இயக்கத்துல வரக்கூடிய அந்த படத்தோட பூஜைக்கு வந்து போயிருக்கிறாரு.
அவர் கடைசி படம் நான் நம்பல, அவர் சொல்றாரு அவ்வளவுதான்.
சொல்றாரு இல்ல சார், சொல்றக்கூடிய அவர் சொல்லக்கூடிய கடைசி படத்துக்கான பூஜைக்கு அவர் போயிருக்கிறாரு. ஆனா மாநாட்டுக்கான பூஜைக்கு அவர் போகல அப்படிங்கிறதுமே பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. சோ இது விமர்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல? அது
இதுல இருந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவர் மாநாட்டை விட சினிமாவை அதிகமாக நேசிக்கிறார், அவர் தொடர்ந்து நடிக்கப் போகிறார் என்பதற்கான அடையாளத்தை நீங்களே சொல்லிட்டீங்க. அவர் சினிமாவில் தான் இருக்க போகிறார். சினிமாவில் வெற்றி பெறுவது மாதிரி எளிதல்ல அரசியல்.
சினிமாவுல அவரு முதல்ல வரும்போதுமே இதே விஷயத்தை தான் சொன்னாங்க. சினிமா ஒண்ணும் இவருக்கு, இவரு சினிமாவுக்கா இவரெல்லாம் எப்படி நடிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் கருத்து அவர் மேல வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதெல்லாம் உடை தெரிஞ்சுட்டு தானே இவ்வளவு பெரிய ஸ்டார் ஆனாரு.
ஆனால் அதை வந்து ஒரு உச்ச நட்சத்திரமாக அவர் வருவதற்கு 30 ஆண்டு காலம் பயணித்திருக்கிறார்.
இதுலயும் வரலாம் இல்லையா சார்? வர்றதுக்கே இவ்வளவு விமர்சனங்கள் இருக்குல்ல, அதான்
அவர் நீண்ட காலம் அந்த மாதிரி அரசியலுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நீண்ட காலம் பயணித்தால் தான் மக்கள் நம்புவாங்களே தவிர 26 தேர்தல்லாம் அவர் எதுவுமே செய்ய இயலாது.
சார். இப்போ அவர் வந்து கடைசி இதுக்கு முன்னாடி ஹெச் வினோத் அவர்களுடைய படத்துக்கு முன்னாடி வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல கோட் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. அந்த படத்துடைய மோதிரம் வந்து அணிஞ்சு கோட் அப்படின்ற மாதிரி ஒரு மோதிரம் அணிஞ்சு ஒரு பிக்சர் வந்து வெளியிட்டாரு. இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் வந்து அவருடைய கையில வந்து ஒரு மோதிரம் போட்டிருப்பாரு. அந்த மோதிரமும் இதுவும் கிட்டத்தட்ட இப்படிதான் அவரும் போட்டிருப்பாரு. எம்ஜிஆர் வழியை வந்து ஃபாலோ பண்ணி தான் விஜய் அவர்கள் வராரு. விஜயும் எம்ஜிஆரையும் கம்பேர் பண்றாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டது என்று சொல்வதைப் போல யாரோடு யாரை ஒப்பிடுவது?
சார், யாரை வேணா யார் வேணா ஃபாலோ பண்ணலாம் இல்லையா?
எம்ஜிஆர் என்பவர் வந்து அவருடைய தொடக்க காலத்திலே, அவர் சினிமாவுடைய நட்சத்திரமாக இருந்த தொடக்க காலத்திலே இருந்து சமூகத்திற்கான கருத்துக்களை சொல்லுகிற படங்களில் தொடர்ந்து நடித்தார். 20 ஆண்டு காலம் திமுகவிலே பயணித்திருக்கிறார். அண்ணாவோடு பயணித்திருக்கிறார். அண்ணாவை சந்திப்பதற்கு முன்னாடி காமராஜரோடு பயணித்திருக்கிறார். பெரியாரை சந்தித்திருக்கிறார். கலைஞரோடு அரசியல் பயணத்திலே பல போராட்டங்களில் பங்கு பெற்றிருக்கிறார்.
சார், இவருமே வந்து அவரு சரி
இவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கிறது? எம்ஜிஆரோடு இவர் யாரையுமே ஒப்பிட முடியாது. எம்ஜிஆர் 20 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அரசியலிலே பயணித்தவர். அதனுடைய அறுவடையாக அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற போது அவருக்கு ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் சினிமாவை கடந்து ஒரு பெரிய ஊடகமே இல்லைங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அதனால அவர் வென்றது என்பது வேறு.
இவர் வரப்போறது வேற
விஜயை வந்து நம்ம அப்படி சொல்லவே முடியாது.
சார். இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவுல இருந்து திமுகவுல அவருக்கு சில மாற்று கருத்து இருக்க போய் தான் வந்து அவர் அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு வந்தாரு. ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க விஜய் அவர்கள் வந்து படங்கள்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் பல கருத்துள்ள படங்கள் நடிச்சாரு, கருத்துள்ள பாடல்கள்லாம் பண்ணாரு. விஜயுடைய பாடல்களுமே 90s டைம்லயோ அப்புறம் அதுக்கப்புறம் வந்து 2Kலயுமே வந்து நிறைய பாடல்கள் வந்து அந்த மாதிரி இருக்கு சார்.
நிறைய டாஸ்மார்க்ல ஓபன் பண்ற ஓப்பனிங் சாங்ல விஜய் நடத்தியிருக்கிறார்.
அந்த அந்த படங்களும் அந்த நீங்க படங்கள் வந்து அப்படி பாத்தீங்கன்னா இவருடைய படங்கள்ல இருக்கக்கூடிய கருத்துள்ள பாடல்களையும் நீங்க பார்க்க வேண்டியதாயிரும். ஏன்னா சினிமாவை சினிமாவை பார்க்கணும்னு தான் நம்ம இங்க பேசுறோம். அப்போ அதெல்லாம் இது பண்ணிட்டாலுமே இவர் திமுகவுல இருந்து தான் அதிமுகவுக்கு வந்தாரு அப்படின்ற ஒரு இது இருக்கு. இப்ப திமுக மேல இவருக்கே வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கிறதுனால இவர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. சோ ஆரம்பிக்கும் போதே பயங்கர விமர்சனங்கள் வருதே, அதனால என்ன காரணம்?
திமுகவினுடைய கருத்தை அப்படியே வைத்துக்கொண்டு தலைமையை மட்டும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, இது திமுக என்பது அண்ணாவின் திமுகவாக இருக்க வேண்டும், கலைஞரின் திமுகவை நான் ஏற்கவில்லை என்று எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார்.
அதேதான் இவரும் ஆரம்பிக்கிறாரு.
அவருக்கென்று கொள்கை கோட்பாடு இருக்கிறது. இவருக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கிறது? முதல் நாள்
இன்னும் கொள்கை கோட்பாடு இன்னும் அறிவிக்கவே இல்லையே சார். அறிவிச்சதுக்கு அப்புறமா நம்ம அது
இவருக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கிறது? முதல் வாரம் சாய்பாபா கோயிலுக்கு போறாரு, அடுத்த நாள் பெரியார் திடலுக்கு போறாரு, அடுத்த ஒரு கொஞ்ச நாள் 10 நாள் கழிச்சு பூமி பூஜை போடுறாரு. இவருக்கு என்ன கொள்கை இருக்கிறது?
சார் அவர் சொன்னாரா எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு? அவர் சொல்லவே இல்லையே. அதனால அவர் போயிருப்பாரு. அது இன்னும் அவர் சொல்லவே இல்லையே சார்.
பெரியார் என்பது வெறும் கடவுள் மறுப்பு அல்ல. நீங்கள் எந்த
நீங்க அதை தான் ஒப்பிடுறீங்க. ஏன்னா சாய்பாபா கோயிலுக்கு போறாரு, அடுத்த நாள் பெரியார் திடலுக்கு வராரு நீங்க சொல்றப்போ நீங்க அதை தானே ஒப்பிடுறீங்க.
அப்படி அல்ல, அவருக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது, என்ன கொள்கை இருக்கிறது? ஒரு கட்சி கொடியை வெளியிடுறாங்க, இதற்கு விளக்கம் சொல்றதுன்னா மாநாட்டில் சொல்றேங்கிறாரு. ஒரு விளக்கத்தை கூட சொல்ல தெரியலையே அவருக்கு.
சொல்ல தெரியலையா இல்ல சொல்லல அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். தெரியலன்னு எப்படி சொல்றீங்க? ஏன்னா அவர் சொல்லவே இது பண்ணலையே
ரகசியமாக மறைத்துக் கொள்வதற்கு வந்து அரசியல் கட்சியில் இருக்கிறவர் எப்படி ரகசியம் மறைத்துக் கொள்ள வேண்டும்? எல்லாமே கேள்விக்குரியதுதான், கேட்க தான் செய்வாங்க.
சரி. இப்போ நீங்க இது இப்படி கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
ஒரு கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிற விழாவில் ஒரு சுத்தி 30 பவுன்சர்களை வைத்துக்கொண்டு, அடியாட்களை போல வைத்துக்கொண்டு, கட்சிக்கார் நிர்வாகிகளை செலக்டிவா ஒரு 300 பேர் கூப்பிடுற கூட்டத்திலேயே பக்கத்தில் அவங்களையெல்லாம் நிர்வாகிகளை வந்து பார்ப்பதற்கு அனுமதிக்காதவர் இன்னைக்கு வரைக்கும் கட்சியில வந்து செய்தி தொடர்பாளர்களாக தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல பேசி கொண்டிருக்கிறவர்கள் யாரையுமே விஜய் சந்திக்க மறுக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? புஸ்ஸி ஆனந்தை கடந்து போக முடியல. ஏதோ ஒரு ஒளிவட்டம் இருப்பதை போல தன்னை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறவர்கள்லாம் சாதாரண மக்களோடு கை கொடுக்குவீங்களா நீங்க? கிட்டத்தட்ட கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ராகுல் காந்தி போன்றவர்கள் வந்து நடையா நடந்து சாமானியர்களை சந்தித்தவர்கள், அவர்கள் கூட அரசியல்ல வந்து உடனே ஒரு இடத்தை பிடிக்க முடியல.
சார் அவங்க கண்டிப்பா சார், அவர் இன்னும் வந்து முழுமையா அரசியலுக்குள்ள வராத இந்த நிலையில நீங்க எப்படி இவர் பண்ணவே மாட்டாருன்னு எப்படி நீங்க முடிவு செய்றீங்கன்னு கேக்குறேன். ஏன்னா அவர் இன்னும் கொள்கையே அறிவிக்கல. நீங்க சொன்ன மாதிரி கட்சி கொடிக்கான ரீசன்ஸுமே அவர் இன்னும் சொல்லல.
எதையும் ஆமா, மாநாட்டை முடிச்சுட்டு மக்கள் பணி செய்வாருன்னு பார்த்தா ஹெச் வினோத் படத்துக்கு ஷூட்டிங் போறோங்கிறாரு.
அதுக்குள்ள நீங்க இவ்வளோ இது நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களே, அதான் ஏன்?
அங்கே 6 மாதம் ஷூட்டிங் நடக்கும், அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும், அப்புறம் பாடல் வெளியீட்டு விழா நடக்கும், படம் ரிலீஸ் நடக்கும், அப்புறம் தேர்தல் வந்துடும். இவர் நேராக வந்து எக்ஸாம் காலில் உட்காந்து நான் படிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்றாரு. ப்ரிப்பரேஷனே இல்லை, அரசியலில் அவருக்கு எந்த முன்னேற்பாடும் இல்லை, கொள்கை இல்லை, திட்டமிடல் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் என்று தேர்வு செய்யலை, அறிவார்ந்த குழு இல்லை, சும்மா வந்து படம் காமிக்கிறதுனால ஒன்றும் நடக்காது.
ஓகே, அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இல்ல அப்படிங்கிறது விஜய்க்கு ஒத்துக்கலாம் சார். ஆனா இதே இந்த சூழல்ல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்களையும் வந்து ஒப்பிடுறாங்க இல்லையா? அந்த இது கரெக்டா சார்?
திமுக என்கிற மிகப்பெரிய வலிமையான கட்டமைப்பு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியிலே உதயநிதி பயணிக்கிறார். உதயநிதி எல்லாமே தெரிந்து பயணிக்க வேண்டிய அவசியம் அந்த கட்சிக்கு இல்லை. ஏன்னா அந்த கட்சியில அப்போ அவ்வளவு அறிவார்ந்தவர்கள், செயல் திட்டம் வகுக்கக்கூடியவர்கள், மாநாடு நடத்தக்கூடியவர்கள், அந்த கட்சியினுடைய கோட்பாடுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறவர்கள் என்று பல வகையான கட்டமைப்பு அந்த கட்சிக்குள்ளே ஏற்கனவே இருக்கிறது.
சார், அப்ப கட்சி நல்ல கட்சியா இருந்தா யார் வேணா முதலமைச்சர் ஆயிடலாமா
ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் போல அது வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு 75 ஆண்டு காலம் பவள விழா கண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி என்பதனால அது பல்வேறு கட்டமைப்புகளை கொண்டிருக்கிறது. விஜய் அவர்களுக்கு ஏதாவது கட்டமைப்பு இருக்கிறதா? ரசிகர் மன்றம் இருக்கிறது. அதை கூட உறுப்பினர்கள் சேர்க்கை வந்து ஆன்லைன்ல போய் உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கிறாங்க.
சார்? அவரு வித்தியாசமா ஒரு விஷயத்த ட்ரை பண்றாரு.
அவங்களா சொல்றாங்க ஆன்லைன்ல வந்து எல்லாத்தையுமே ஆன்லைன்ல இருக்கிறவர்களுக்கு கேரக்டர் தெரியுமா? இப்போ நாம் தமிழர் கட்சியில ஒருத்தனை நம்பி கட்சியில சேர்க்கிறாங்க. அவன் வந்து பாலியல் ரீதியா ஒரு படிக்கிற ஒரு சின்ன பொண்ணை வந்து கெடுத்துட்டான் அப்படின்னு பஞ்சாயத்து வந்து மருந்தை குடிச்சு சாகுறான் அவன். அப்போ பூச்சி இந்த மருந்தை குடிச்சு சாகுறான். அப்போ அந்த மாதிரி வந்து கேரக்டர் தெரியலையே. பழகினவனுக்கே ஒரு ஆளுடைய மறுபக்கம் என்ன, அவனுடைய ஒரிஜினலான முகம் என்ன, உண்மையான கேரக்டர் என்ன தெரியலையே. நீங்க ஆன்லைன்ல ஆள் சேர்த்தீங்கன்னா சமூக விரோதிகள் கூட சேருவான்.
சார், அப்ப திமுகவுல இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுடைய கேரக்டர் வரைக்கும் திமுகவுடைய முதலமைச்சருக்கு வந்து தெரிஞ்சுதான் இப்ப இருக்கிறாங்களா
கட்சி பொறுப்புல யாரையெல்லாம் நியமிக்கிறார்களோ அவர் யார் என்னவென்று தீவிரமாக விசாரித்து தான் சொல்றாங்க.
சார்? இன்னும் அவங்க அதை அறிவிக்கவே இல்லை. அப்போ அவர் வந்து தெரிஞ்சுதான் அறிவிக்க போறாரு. இப்போ நீங்க சொல்றது என்னன்னா, யாரெல்லாம் அந்த கட்சியில சேர்ந்தாங்களோ அவங்களுடைய கேரக்டர் எல்லாம் எப்படி தெரியுங்கிற மாதிரி தான் நீங்க சேர்த்தீங்க.
ரசிகர் மன்றம் நடத்துவதை போல கட்சி நடத்துவது எளிதல்ல என்பதுதான் நான் விஜய்க்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்களையும் கம்பேர் பண்றதே தவறான ஒரு விஷயம்னு சொல்றீங்களா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தொடர்ச்சியாக அவர் வருகிறாரு. நீங்கள் முதல் நிலையில இருக்கீங்க, நீங்க இப்பதான் விதை போடுறீங்க, அது விளைஞ்சு நிற்கிற ஒரு இடம்.
சரி, இவர் தனி ஆளாவே வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை, ரசிகர் மன்றமாவே இருந்தாலுமே இவ்வளவு பெரிய கூட்டத்தை தனி ஆளா நின்று அவர் வந்து சம்பாதிச்சிருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்சியில இருக்க போய், திமுக அப்படின்ற ஒரு பெரிய ஆலமரம் மாதிரியான ஒரு கட்சியில இருக்க போய் அவருக்கு வந்து கட்சி சப்போர்ட் இருக்கு, அதனால தொண்டர்களுடைய சப்போர்ட் இருக்கு. சோ இந்த நிலையில இவரையும் இவரையும் கம்பேர் பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
சேலத்திற்கு வந்து ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா போறாங்க.
ம்.
திட்டமிடாமல் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நயன்தாரா வருகிறார்னு சேலம் மொத்தத்திலையும் லட்சக்கணக்கான பேர் எல்லா தெருக்கள்லையும் திரண்டாங்க.
ம்.
அதனால நயன்தாரா தான் அடுத்த புரட்சி தலைவி, அவர் தான் அரசியலிலே வந்து மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறார் என்று சொன்னால் எவ்வளவு அபத்தமோ அதே தான் நீங்க பேசுறோம். ஒரு நடிகனை திரையில் பார்த்த நடிகனை தரையில் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்கு ஒரு ஆர்வமாக ஒரு கூட்டம் வரத்தான் செய்யும்.
ம். ஓகே.
ஒரு தடவை வருவார்கள், பார்ப்பார்கள், திரும்பி போயிடுவாங்க. ஒருவரை நம்புவது என்பது வேறு. நிலாவை ரசிக்கலாம், ஆனால் வசிக்க முடியாதுமாங்க. அங்கே தண்ணீர் கிடையாது, காற்று கிடையாது. பார்ப்பதற்கு அழகா இருக்கும், தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு அழகா இருக்கும். நட்சத்திரங்களும் அப்படித்தான். சினிமா நட்சத்திரங்களை ரசிப்பது என்பது வேறு, திரையரங்களை ரசிப்பது என்பது வேறு. தொடர்ந்து மக்களோட மக்கள் அவர் பயணிக்கிறாருன்னு வச்சுங்க, நம்மளை மாதிரி தானே அவர் இருக்கிறாருன்னு நினைச்சிருவான்.
ம்.
வியப்பு தீர்ந்துரும். வியப்பு தீர்ந்த முன்னாடி கூட்டம்லாம் வராது. அப்புறம் உங்களுக்கு என்ன செயல் திட்டம் இருக்கிறது, மக்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்னு ஒன்று இருக்கு. இப்போ எத்தனையோ கோடிகளை வந்து 200 கோடி சம்பளம் வாங்குறாரு, 100 கோடி சம்பளம் வாங்குறான்னு சொல்றாங்கல்ல, கட்சிக்கு செலவழிப்பாரா? மாநாட்டுக்கே வசூல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ இது சாதாரண விஷயம் இல்லை. அரசியல் நடத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. எம்ஜிஆர் மிகப்பெரிய கொடையாளி, விஜயகாந்த் மிகப்பெரிய கொடையாளி. தன் வாழ்நாளில் வந்து சினிமா துறையில் இருக்கிற போதே அவர் என்ன செஞ்சார், ஒரு 450 பேருக்கு மேலே டெக்னீஷியன்ஸ், புதிய தொழில்நுட்ப கலைஞர்களை, திரைப்பட இயக்குநர்களை, ஒளிப்பதிவாளர்களை எல்லாம் அறிமுகப்படுத்திய பெருமை வந்து விஜயகாந்துக்கு உண்டு.
ம்.
எத்தனையோ பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்கிறாரு. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு எப்படி மக்கள் நம்புவாங்க? நம்பகத்தன்மை என்ன? சினிமாவில் நடிப்பது மட்டுமே ஒருவருக்கான தகுதி என்று நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள முடியுது? என்ன 1980ல உள்ள காலகட்டத்திலேயாவது சினிமாவை தவிர வேற மீடியா இல்லை.
சார், மக்கள் பிரச்சனைகளை எடுத்து
இன்றைக்கு எத்தனையோ சோசியல் மீடியாவிலிருந்து டிஜிட்டல் ஊடகங்கள்லாம் பரவி கிடக்கு. இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்கள் நம்பகத்தன்மை நிரூபிப்பதற்கு உங்களுக்கு என்ன வேலை செஞ்சீங்க, என்ன வேலை திட்டங்கிறத மக்கள் பார்ப்பாங்க.
சார், இப்போ தமிழக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர் தொடர்ந்து அவருடைய குரல் வந்து எழுப்பிட்டு தான் இருக்கிறார். தமிழக மீனவர்கள் ஆரம்பிச்சு இப்ப கள்ளக்குறிச்சி நீட் வரைக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அவருடைய குரலை வந்து எழுப்பிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ இது போதுமான ஒரு இது இல்லை அப்படின்றீங்களா மக்களுடைய?
குரல் யார் கொடுக்கல? இவர் மட்டும் தான் குரல் கொடுக்குறாரா?
ம்.
தமிழ்நாட்டில் வேற தலைவர்கள் யாருமே குரல் கொடுக்கலையா? எல்லாரும் தான் பேசுறாங்க.
ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட தான் நான் அரசியலுக்கே வரப்போறது இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருந்தாரு. சோ அப்போ இவர் கருத்தையாவது பகிர்ந்துக்கிட்டாரு. நான் அரசியலுக்கே வரப்போறது இல்லைன்னு சொன்னவரை நீங்க சப்போர்ட் பண்றீங்க இவருக்கு.
உதயநிதி அதிகாரத்தில் இருக்கிறார், இவர் அதிகாரத்தை கனவு காண்கிற இடத்தில் இருக்கிறார். இரண்டும் ஒப்பிடுறதே அபத்தம்.
அப்போ அரசியல் இவர் வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்துட்டாரு, அதிகாரம்னா ஒரு குறைந்தபட்ச அதிகாரத்தையாவது இவர் வந்து பிடிச்சிட்டாரு அப்படின்னா இவர் வந்து அதை பத்தி பேசலாம் அப்படின்றீங்களா சார்?
அது அதிகாரத்துக்கு வரட்டும். நீங்கள் முதல் கையெழுத்து முதலமைச்சரான பின்பு முதல் கையெழுத்து எதில் போடுவீர்கள்னு கேட்டாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் தொடங்குற விழா, மதுரை விழாவில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல.
ம்.
பத்மஸ்ரீ கமலஹாசன் உலக நாயகன் என்று புகழ் பெற்றவர். அவரை விட விஜய் பெரிய நடிகர் கூட கிடையாது. எவ்வளவோ காலம் நடித்திருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாக இருந்து 50 ஆண்டு காலம் நடித்த கமலஹாசனை கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து தோற்கடித்து விட்டார்கள். அதனால் அரசியலில் வெல்வது என்பது அவ்வளோ எளிதில்லை. ஏற்கனவே பல உதாரணங்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்ல இருந்து பாக்கியராஜிலிருந்து டி ராஜேந்தர், ராமராஜன், பெரிய பட்டாளங்கள் இருக்கிறது.
சார், அப்ப நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சியில இருக்கிறாரு. அரசியலுங்கிறது எளிதில்லை. ஆனா ஒரு அரசியல் பின்னணியில இருந்து வரக்கூடியவங்களுக்கு எளிதா அரசியல், தமிழக அரசியல்?
எல்லாருக்கும் சவால் தான். அவரும் நிரூபிக்கணும்.
ம்.
யாருக்குமே அரசியல் எளிதான பயணம் அல்ல. ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால அரசியல் அனுபவம் என்பது உதயநிதிக்கு இல்லாத பட்சத்தில் அவர் மக்கள் மன்றத்தில் தன்னை நிரூபிக்கணும். எல்லாருக்குமே பரீட்சை தான் இது.
ம்.
ஆனால் அரசியல் பின்புலம் இருக்கிறது அவருக்கு. உங்களுக்கு அரசியல் பின்புலம் இல்லை, கொள்கை பலம் வேணும். நீங்கள் வந்து தலைவன் மாறுவான் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம்னு கண்ணதாசன் சொல்லுவார். அது மாதிரி உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது, என்ன கொள்கை இருக்கிறது, என்ன செயல் திட்டம் இருக்கிறது, மக்களை சந்திப்பதற்கு என்ன ஏற்பாடு இருக்கிறது, மக்களோடு மக்களாக பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, எல்லா மக்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்பதையெல்லாம் மக்கள் அனலைஸ் பண்ணி தான் ஓட்டு போடுவானே தவிர, நீங்கள் சினிமாவிலே நடித்ததுனாலெல்லாம் நீங்கள் முதலமைச்சராகி விட முடியாது.
கண்டிப்பா.
அதெல்லாம் கடந்த காலம், நிகழ்காலத்தில் அப்படி ஒரு சாத்தியம்.
சரி, இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு கேண்டிடேட்டா நிக்கிறாரு, விஜய் அவர்களும் நிக்கிறாரு. இதுல யார் வெற்றி பெறுவாருன்னு நினைக்கிறீங்க?
உதயநிதியை கட்சி காப்பாற்றும், விஜயை அவரே காப்பாற்றி கொண்டால் தான்.
இப்போ மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடக்க போகுது. அதுல என்னென்ன கொள்கைகள் வந்து அறிவிக்க போறாரு அப்படிங்கிறதுல எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.